Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப இளமதி கிட்ட அவங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே இளமதியோட கண்ண ஒருத்தவங்க வந்து பொத்துறாங்க. ஸோ அவங்க வேற யாரும் இல்ல, நம்ம லீலாவதியோட பெரிய பொண்ணு தானாட்டுக்கு. ஸோ லீலாவதியும் லீலாவதியோட சின்ன பொண்ணும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட பகமை பாராட்டுறாங்களாட்டுக்கு. ஆனா லீலாவதியோட பெரிய பொண்ணுலாம் வந்து பார்த்தீங்கன்னா, இளமதி கிட்டயும் சரி, இளமதியோட அம்மா கிட்டயும் சரி நல்லாவே பழகிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாட்டுக்கு. அதனால அவங்க வீட்டுல அவங்க வந்து வெளியூர்ல இருக்கிறாங்க. ஸோ அவ்வப்போது வருவாங்களாட்டுக்கு. இளமதி கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் நல்லா சகஜமா பேசுவாங்களாட்டுக்கு. இது லீலாவதிக்கு பிடிக்கவே இல்ல. திட்டி கூப்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்தது மட்டும் இல்லாம, முதல்ல இங்க வராம அங்க போய் பேசுறியா? அப்படிங்கிற மாதிரி திட்டி கூப்பிட்டுர்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது? இங்க பரமன காமிக்கிறாங்க. பரமன் குடிச்சுப்புட்டு பயங்கரமா கலாட்டா பண்ணிக்கிட்டு, அந்த இளமதிய நான் ஏதாச்சும் பண்ணாம விடமாட்டேன். அந்த எஸ்ஐ வந்து நிக்கிறான். அப்படி இப்படின்னு எஸ்ஐய புடிச்சு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல போதையில. அதுக்கப்புறம் நம்ம பரமனோட ஆளே சரக்கு வாங்கிக்கிட்டு வரும்போது, அது எஸ்ஐ மாதிரி பரமனுக்கு தெரியுதாட்டுக்கு. ஸோ தன்னோட ஆளையே போட்டு எஸ்ஐ அடிக்கிறேங்கிற பேர்ல அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் என்னடான்னா, இளமதியோட தம்பிக்காரன் எனக்கு ஃபோன் வேணும். ஃபோன் வாங்கி தரலன்னா நான் சாப்பிட மாட்டேன். அப்படி இப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இத பயன்படுத்தி இந்த லீலாவதி அவன நமக்கு அடிமையாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, போயிட்டு அமௌண்ட்ட எடுத்துக்கிட்டு வந்து வேணும்னே அவர் கண்ணுல படுற மாதிரி சோபாவுல வச்சர்றாங்க. ஸோ அவனும் வந்து பணத்த பார்த்த உடனே பணத்த திருடிடுறாப்ல. அத வந்து லீலாவதியோட பொண்ண வச்சு எப்படியோ வீடியோ எடுக்க வச்சு, ஸோ அந்த வீடியோவ அவங்ககிட்ட காமிச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ இதுக்கப்புறம் நீ நான் சொல்றதெல்லாம் கேட்கணும். இல்லன்னா இந்த வீடியோவ போலீஸ்ல குடுத்து உன்னைய போலீஸ்ல புடிச்சு குடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தண்ணி வரல அப்படின்னு சொல்லி இளமதியோட அம்மா இளமதி கிட்ட ஒரு பிளம்பரோட நம்பர் குடுக்குறாங்க. ஆனா அந்த நம்பர சொல்லும் பொழுதே கொஞ்சம் மாத்தி சொல்லிடுறாங்களாட்டுக்கு. அந்த நம்பர் வேற யாருதும் இல்ல. நேரா பரமனுக்கு தான் போகுது. அதே டைம்ல பரமன் வேற யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. இதோட இன்னைய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.